திரு துரை கருணா, வைத்தியலிங்கத்துடைய கருத்தில் ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுறார். ஒன்று, எல்லாரும் ஒருங்கிணைங்கிறது தான் தொண்ணூத்தொன்பது சதவீத தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்குது. இந்த விருப்பத்தை இந்த இணைவதை விரும்பாதவர்கள் அல்லது அதை பற்றி நினைக்காதவங்க அவங்களாவே விலகி போயிடுவாங்க, அது காலத்தின் கட்டாயங்கிறாரு. அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, யாரையும் நாங்கள் இழக்க விரும்பவில்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நாங்கள் இழக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த ரெண்டும் என்ன சொல்லுது?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இந்த சூழலில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது அப்படிங்கிறது கள யதார்த்தம். இந்த பிரிந்த சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற நிலைப்பாடு அடிப்படை உறுப்பினர்கள் முதல் கட்சியின் தலைமை பொறுப்புகளில் இருக்கிற திரு எடப்பாடியை தவிர்த்த எல்லோரும் மனதிலும் இருக்குது அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் திரு வைத்தியலிங்கத்தினுடைய கருத்தாக நம்ம பார்க்குறோம். இதுவரையிலும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வரையிலும் திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி வி கே சசிகலா அவர்கள், இந்த ரெண்டு பேர் தான் ஒருங்கிணைவோம் ஒன்றிணைப்போம் அப்படிங்கிற அந்த கருத்தை பொதுவெளிகளில் பரப்பி வந்தாங்க கடந்த மூன்று ஆண்டுகளாகவே. முதன்முறையாக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இப்போதும் இருக்கிற அந்த ஆறு பேர் கடந்த ரெண்டு மாதங்களாக நம்ம வலைத்தளங்கள் அது தொடர்பான விவாத களங்களில் பேசிகிட்டு இருக்கோம். திரு கே ஏ செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு C V Shanmugam, Thiru K P Anbazhagan, இந்த ஆறு பேரும் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கள யதார்த்த நிலவரத்தை எடுத்து சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நமக்கு ஏற்பட்ட பின்னடைவு, பெரும் சரிவு, மிகப்பெரிய தோல்வி, ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கான ஒரு மிக பெரும் தோல்வி என்பதை பதிவு செய்து எனவே ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க.
அப்படிலாம் இல்லைங்கிறாங்க அவங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்கிறாங்களே,
இரண்டை மணி யார் சொன்னா? அந்த ஆறு பேரில் யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா? சொல்லலை. இந்த ஆறு பேரில் மூன்று பேரை நான் சந்தித்து பேசினேன். நான் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்ல விரும்பலை, சந்தித்து பேசினேன். இரண்டரை மணி நேரம் பேசியிருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு. நீங்களே பொதுச் செயலாளராக இருங்கள், நீங்களே முதலமைச்சராக இருங்கள், இணைவதற்கு மட்டும் ஒருங்கிணைவு கொண்டு ஒப்புக்கொள்ளுங்கள், நாங்கள் அந்த தரப்பில் பேசி சமாதானப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்கிறார். ஆனாலும் திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை அவர்களை சேர்க்க முடியாது அப்படிங்கிற உறுதிப்பாட்டில் இருக்கிறார்.
ஏன் அப்படி இருக்காராம்?
இப்போ இந்த மூன்று பேர் நான் சொல்கிறேன், இந்த ஆறு பேர் இந்த ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அந்த கருத்தாக்கத்தில் இருப்பவர்கள். இன்னொன்று, இந்த ஆறு பேரை தாண்டி இன்னொரு ஆறு பேர் வேண்டாம், அவர்கள் வேண்டாம் என்கிற எடப்பாடி ஆதரவு நிலையில் ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க. அந்த ஆறு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு கே பி முனுசாமி, திரு ஆர் பி உதயகுமார், திரு டி ஜெயக்குமார், திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, தளவாய் சுந்தரம், இந்த சேலம் இளங்கோவன் போன்ற மிக நெருக்கமான வட்டாரத்தில் இருப்பவர்கள் அவங்க. இதை தாண்டி நடுநிலைன்னு ஒரு ஆறு பேர் இருக்காங்க. மரியாதைக்குரிய திரு செம்மலை, திரு தம்பிதுரை, திரு பொள்ளாச்சி ஜெயராமன், திரு ஓஎஸ் மணியன், திரு காமராஜ், திரு செல்லூர் ராஜு. இவங்க நடுநிலை வகிக்கிறார்கள். ஆனால் கட்சி ஒன்றுபட்டால்தான் நாம் திமுகவை தேர்தல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீழ்த்த முடியும் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இப்போது கட்சியை வலுப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று நான் முதலமைச்சராகி விடுவேன் என்கிற உறுதிப்பாட்டோடு பயணிக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடியவே முடியாது என்கிற கருத்துக்கு வந்திருக்கிறார். கள யதார்த்தம் என்பது இன்றைக்கு உறுப்பினர் கார்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், பேரூர் செயலாளர்களுக்கு. பல இடங்களில் ஏறத்தாழ அறுபது எழுபது சதவீத இடங்களில் இந்த உறுப்பினர் அட்டை அப்புறம் கொடுங்க, கட்சியை இணைச்சிட்டு வாங்கன்னு. உசிலம்பட்டி அருகே எழுமலை அப்படிங்கிற ஒரு பேரூராட்சி, ஆர் பி உதயகுமார் அங்கே எட்டு அட்டை எடுத்துகிட்டு போயிருக்கார்.
வீடியோக்களை பார்த்தோம் சமூக வலைதளங்கள்.
பார்த்தீங்க, எதிர்ப்பு இருக்கிறது. இதே போல் எதிர்ப்பு ஏறத்தாழ ராமநாதபுரம், திருவண்ணாமலை, இந்த பக்கம் விருதுநகர் போன்ற பல மாவட்டங்களில் கட்சியின் இந்த கார்டை வச்சு நாங்கள் யார்கிட்ட போய் ஓட்டு கேட்க போகிறோங்க, கட்சியை இணைச்சிட்டு வாங்க என்கிற அந்த கருத்தாக்கம் வந்துருச்சு. பல பேர் மனதில் அது இருக்குது. இப்போ அந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்க. இன்றைக்கு இந்த ஆறு பேர், இந்த முன்முயற்சி எடுத்த அந்த ஆறு பேர் இருக்காங்கல்ல, அவர்களை சந்திக்கிற இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் தலைமை நிர்வாகிகள், பல மாவட்ட செயலாளர்கள் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கருத்தை அவங்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்தை தலைமை கழகத்தில் தெரிவிங்கன்னா தலைமை கழகத்துக்கு வந்து பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுத்தாலும் சரின்ட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த நிலைப்பாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்பவுமே ஒரு இறுதியான உறுதியான நல்ல முடிவு வரும் வரை காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பு என்பது நம்ம பல கட்டங்களில் பார்த்தோம். தற்காலிக பொதுச் செயலாளராக திருமதி வி கே சசிகலா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்கிற தீர்மானத்தை முன்மொழிந்த பொழுது யாராவது ஏன் இந்த அம்மாவை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்காங்கன்னு ஒரு ஒரு குரல் வந்ததா? இல்லை. ஒரு ஆறு ஏழு மாசத்துல கட்சியிலிருந்து வெளியேற்றுகிறார்கள்.
அதுக்கு அடுத்து கட்சியும் ஆட்சியும் ஒருத்தட்ட தான் இருக்கணும்னு முதலமைச்சராக நீங்கள் தான் வரணும்னு சொல்லி வரிசை கட்டி நின்று வலியுறுத்தினாங்க.
அது அதுதான் நான் பல பதிவுகளில் சொல்றதுனால அதை கடந்துட்டேன். கட்சியும் ஆட்சியும் அம்மா போலவே நீங்கள் நடத்தணும்னு வரிசை கட்டி காலில் விழுந்து மிக அதிகபட்சமாக காலில் விழுந்தது மரியாதைக்குரிய சகோதரர் ஆர் பி உதயகுமார் தான் தொடக்கம் முதலே.
இல்லை, யாரும் விழுவாத ஆள் இல்லை போல இருக்கு. சரி, தொடருங்க நீங்கள்.
நிச்சயமா நிச்சயமா. அப்ப இந்த நிலைப்பாடு என்பது தொடர்வதனால் கட்சி பலகீனமாகிவிட்டது. கட்சியில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் தேர்தலில் களப்பணி ஆற்றலை. இதை நான் சொல்லலை, பொதுமக்கள் சொல்லலை, திரு எடப்பாடி பழனிசாமியே சொன்னார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சோடனே வட மாவட்ட நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார்ல, அதில் சொல்றார், கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் யாரும் விசுவாசமாக இல்லை, சோரம் போய் விட்டீர்கள். பத்தரை மணி பதினோரு மணிக்கு மேலே பூத்து கமிட்டியிலே பல பேர் இல்லை, கட்சியை தோற்கடித்து விட்டீர்கள். கள யதார்த்தம் அவருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு வரட்டு பிடிவாதம் அதில் அவர் இருக்கிறார். காலம் அவருக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். அடுத்ததாக மரியாதைக்குரிய சகோதரர் கே சி பழனிசாமி அவர்களுக்கு நான் பதில் சொல்லணும். பல பதிவுகளில் திரு ஓபிஎஸ் அவர்களை தனிப்பட்ட முறையிலேயே அவர் தாக்குதல் தொடுக்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டதில்ல. இந்த நெருக்கடியிலிருந்து அவரை காப்பாற்றி, தர்மயுத்தம் நடத்துகிற நேரத்தில் அவரை காப்பாற்றி கை கொடுத்து அவருக்கு ஒரு அரசியல் அடையாளம் மறுபடியும் கொடுத்தது புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதாவிற்கு பிறகு ஒரு அரசியல் அடையாளம் கொடுத்தது பாஜக என்கிற முறையில். அவர் எப்போதுமே இந்த மாதிரியான ஒரு விசுவாசத்துக்கு பேர் போனவர் என்பது காலங்காலமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இருக்கிறார். கட்சி ஒருங்கிணைந்து ஒரு வலிமையான அதிமுக வருகிற பொழுது அந்த கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு நூற்றுக்கு நூறு கட்டுப்படுவார், அது உறுதி. இன்னொன்று மரியாதைக்குரிய சகோதரர் அக்னீஸ்வரன் சொன்னாங்க, தலைமை கழகத்தை அடித்து ஒடிச்சு அவ்வளோ பேரையும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே வந்து இருக்கை போட்டு வச்சுருந்தாங்க போகலன்னு. முதல்ல இருக்கை போடும்போது பாட்டில் அடித்து மிக அவமரியாதை செய்தார்கள். இங்கே பொதுக்குழு நடக்குதுல்ல, எட்டு மாவட்ட செயலாளர்கள், ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட குண்டர்கள் தலைமை கழகத்துக்குள்ள இருக்கிறாங்க. அந்த எட்டு மாவட்ட செயலாளர்கள் ஏன் போகலை பொதுக்குழுவுக்கு? நீங்கள் அங்கேருந்து ராமநாதபுரம் சிவகங்கையிலிருந்து வந்த இவருடைய ஆதரவாளர்கள் உணர்ச்சி வயப்பட்டு அதை அடித்து உடைச்சிட்டு போயிட்டான். அந்த நிகழ்வு நடந்து உள்ளே இருந்து வர்றபோது அந்த நிகழ்வு நடந்த இரவு அந்த நிர்வாகிகள் அழைத்து, இந்த அரசியல் களத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து நான் சேர்த்து வச்ச நற்பெயரை கெடுத்துட்டேங்க, என்னை கோர்ட்டில் கைகட்டி நிற்க வச்சுட்டேங்க, எனக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்து விட்டீர்கள், ஓபிஎஸ் கண்ணீர் விட்டு சொன்னார். அதுதான் கள நிலவரம். நீங்கள் கோர்ட்டு தீர்ப்பு பறிமுதல் அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம்.
சரி
அவர் யாரிடமும் போய் பாஜகவில் என்னை தலைவராகுங்க அப்படின்னு சொல்லலை, அதற்கான அவசியம் இல்லை. பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒருங்கிணைந்தால் போதும், எனக்கு என்னமும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் தான் அவர் இருக்கிறார். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற பலருடைய விருப்பமும், இப்போ அண்ணா கேசிபி சொன்னாங்கல்ல, தெற்கு மாவட்டம் இல்லை, டெல்டா மாவட்டம் இல்லை, வட மாவட்டங்களில் உண்மை.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல்னு, சென்னை, செங்கற்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நான்கு மாவட்டங்களுக்கு ஒரே பிரதிநிதியாக ஒரு அம்மா மட்டும்தான் அங்கே வந்தாங்க.
சென்னை மண்டலமும் இல்லை.
அதிமுக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு. ஏறத்தாழ இன்றைக்கு இதே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கு அதிமுக. பொதுவாக நாடாளுமன்றத்தில் பத்து பதினஞ்சு தொகுதியில் மூன்றாவது இடம் ஆறு ஏழு தொகுதி கட்டுத்தொகை இழந்துருச்சு ஒட்டுமொத்தமாக. இப்போ தென் சென்னையில் போயிடுச்சு, கோவையிலேயே மூன்று தொகுதி, கோவை கொங்கு மண்டலம் வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, அந்த கொங்கு மண்டலமே எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொன்ன கோவையிலே மூன்று தொ அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு விட்ட மூன்று சட்டமன்ற தொகுதியில் டெபாசிட் பறி போயிடுச்சு. அப்போ அதிமுக ஒரு சரிவை, பின்னடைவை, பெரும் தோல்வியை சந்தித்திருக்குங்கிறது உண்மை என்பது சாதாரண பொதுமக்கள் இருந்து
சரி, இப்போ நீங்கள் அதில் நீங்களே ஒன்று குறிப்பிடுறீங்க, ஒரு எதிர்ப்பும் ஒருங்கிணைய ஒரு ஆறு அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற வலியுறுத்தினாலும் ஒரு ஆறு பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நடுநிலைமை இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க.
எதிர்ப்பு இருக்காங்க, நடுநிலையில் இருக்காங்க இருக்காங்க.
அது காலப்போக்கில் எது நீங்கள் சொல்வது நிரூப நிரூபணம் ஆகுமா என்பதை அடுத்தடுத்த காலப்போக்கில் பார்க்கலாம். தகவல் தலைவர்களுடைய இல்லை கருத்துக்கள் வெளிப்படுத்துகிறப்ப அதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஏன்னா அதிமுக வந்து அதிகாரப்பூர்வமாக யாரும் பிரதிநிதிகள் இல்லாதனால அந்த கருத்தை மக்கள் பார்வைக்கு, உங்கள் கருத்தை மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். திரு துரைக்கண்ணு,
மரியாதைக்குரிய திரு வைத்தியலிங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ளே அப்படின்னு சொன்னார். அது அதிக காலக்கெடு. வருகிற டிசம்பர் மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆறு ஜனவரியில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடை நடப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மாநில தேர்தல் ஆணைய வட்டாரத்திலே தகவல் சொல்கிறாங்க.
இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்கு.
நீங்கள் அதற்குள் இணைந்து இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பதவிகள் இருக்குது. இந்த பன்னிரெண்டாயிரத்தி அறுபது அறநூறுக்கு மேற்பட்ட கிராம பஞ்சாயத்து, ஒரு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஒன்றியம், ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேரூராட்சிகள், ஒரு இருபத்தி ஏழு மாநகராட்சிகள், இதற்கு உட்பட்ட ஒன்றரை லட்சம் பதவிகள் இருக்கிறது. இதில் அதிகமான பதவிகளை பெறுவதற்கு அதிமுக அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒருங்கிணைந்து போட்டியிட்டாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கணிசமான வெற்றியை பெற முடியும். இல்லைன்னா மிக மோசமான ஒரு நிலை உருவாகிவிடும். அதை உணர்ந்து அதிமுகவை வழிநடத்துகிற தலைவர்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.